ஆக்சுவலாக அதுவே கேட்கணும், எதுக்காக அந்த விளையாட்டை வந்து இது பண்ணினாங்க? விளையாண்டா நம்ம எங்க சுவாமியை நினைக்கிறோம், விளையாட்டுல தானே கவனம் போறது நமக்கு.
அந்த விளையாட்டுக்கு என்ன பேர் சொன்னீங்க நீங்க?
பரமபதம்.
பரமபதம்னா ஹையஸ்ட் வைகுண்டம் அப்படின்னு, வைகுண்டம் கைலாசம்னா இது ஹையஸ்டோ, பரம்னா ஹையஸ்ட்.
ஆமா ஆமா
ஸோ பரமபதம்ன்றா. அப்ப நீங்க ஏறும்போது என்னென்ன இருக்கு? ஏணி இருக்கு, பாம்பு இருக்கு.
ஆமா ஆமா.
ஏணியில என்ன இருக்கு?
நம்ம மேலே ஏறி வந்துடுவோம், அது கீழே வந்துடுவோம்.
பாம்புல அவ்வளவுதான் சார். இதை புரிஞ்சுனீங்கன்னா நல்லது பண்ணா வளர்ச்சி அடைவோம், தீயது பண்ணா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கீழே வந்துட வேண்டியது.
ம் ம். ஓகே.
அந்த தத்துவம் என்ன, நீங்க கடவுளை அடையிறது, கடவுளை ஸ்மரணை எப்படி வருதுன்னா, முதல்ல நீங்க வாழ்க்கையில ஒழுங்கா இருந்தா தானே கடவுளை நம்ம நினைக்க முடியும்.
ம் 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 ம்
அப்ப அந்த பரமபதம் நீங்க விளையாட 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 நமக்கு வந்து அந்த ஒரு தன்மை நமக்கு கிடைக்கிறது. ஸோ அது பரமபதம் விளையாட்டு விளையாடலாம்.
ம் ம் ம்
முக்கியமா அந்த ஏகாதசிக்கு ரெண்டு காரியம் பண்ணணும்னு சொல்லும்போது, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆகாரம், இரண்டாவது சுவாமியை பத்தி கதைகளை பேசுறது, அவரை பத்தி பேசுறது.
ம்.
ஸோ அன்னைக்கு நைட்டு நீங்க அவரை பத்தி சரித்தங்கள் படிக்கலாம், பகவத்கீதை.